திருவாரூர் அருகே எரவாஞ்சேரியில் காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறப்பு விழாவில் திருவாரூர் மாவட்ட தலைவர் எஸ் எம் பி துரைவேலவன் இந்தியாவை பாதுகாக்கும் ஒரே இயக்கம் காங்கிரஸ் இயக்கம் என கூறினார். திருவாரூர் மாவட்டம் எரவாஞ்சேரியில் குடவாசல் வடக்கு வட்டார தலைவர் செல்லப்பா, எரவாஞ்சேரி சபீர் அகமது, சாஜித் அலி ஏற்பாட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் எரவாஞ்சேரி கிளை அலுவலகத்தை திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் S M P Duraivelan ribbon வெட்டி திறந்து வைத்தார். முன்னதாக காங்கிரஸ் கட்சி அலுவலகம் முன்பு கட்சிக் கொடியினை மாவட்ட தலைவர் ஏற்றி வைத்தார். பின்னர் மாற்றுக் கட்சியில் இருந்து புதிதாக காங்கிரஸ் கட்சியில் இணைந்தவர்களுக்கு பொன்னாடை போற்றி வரவேற்று கட்சி பணி சிறப்பாக ஆற்றிட வாழ்த்தினார். இதில் எரவாஞ்சேரி முகமது சபீர் கட்சி அலுவலகத்தை அமைத்து சிறப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு பணியாற்றியமைக்கு திருவாரூர் மாவட்ட நிர்வாகம் பரிந்துரையில் காங்கிரஸ் தலைமை அறிவிப்பின்படி அயலக துணை பொறுப்பாளர் பதவி அறிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் குடவாசல் நகர வட்டார பேரூராட்சி நிர்வாகிகள், எஸ்சி எஸ்டி நிர்வாகிகள் என கலந்து கொண்டனர்.
எரவாஞ்சேரி கிளையின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காங்கிரஸ் தலைவர் அவர்களையும் இங்கே
மீண்டும் ராகுல் காந்தியோட பிரதமராக வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
மட்டும் காங்கிரஸ் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் வின் பண்ணோம். என்ன காரணம்?
ஏழைகளை பார்த்து ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்கிறார்களே என்று சொல்லி நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு.
நாலு பேரை ஒன்று சேர்ப்பதே பெரிய பெரிய வேலையாக இருக்கின்றது. ஆனால் ஒரு பொது நிகழ்ச்சியிலே, அதில் குறிப்பாக ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே எல்லாரையும் ஒன்றிணைந்து ஒரு அலுவலக திறப்பையும் ஒரு கொடியேற்ற நிகழ்ச்சியையும் அமைப்பது என்பது காலத்திலே மிக மிக சிறந்தது. அதை செய்த அனைவருக்கும் பொறுப்பு ஏற்று மிக அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்ற பொறுப்பு ஏற்று இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்ற வட்டார தலைவர் இனிய சகோதரர் முனியை அவர்களை, என்னை பொறுத்தவரை நான் சிறுவயதிலிருந்த காங்கிரஸ் பேர் இயக்கம் தான், வேறு இயக்கம் நமக்கு தெரியாது. இந்த உடலில் ஓடிக்கொண்டிருக்கிற ரத்தம் வந்து காங்கிரஸ் பேர் இயக்க ரத்தம். இந்த உயிர் மூச்சு இருக்கிற வரை காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் நாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்போம். கரைப்படாத இயக்கம், காசு வாங்காத இயக்கம், லஞ்சம் வாங்காத இயக்கம். இந்த இயக்கத்தில் இருப்பது நான் பெருமையாக இருக்கின்றேன் என்று நீங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும். ஏ எம் எஸ் முகமது சபீர் அவர்களை இந்திய தேசிய காங்கிரஸ் அயலக துணை பொறுப்பாளராக அபுதாபி யுஎஸ்ஏக்கு இன்றிலிருந்து அமைக்கின்றோம். அவர்கள் அயலக துணை பொறுப்பாளராக இன்றிலிருந்து பொறுப்பேற்று மிக சிறப்பாக செய்ய வேண்டிய நேரத்திலே.